ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய கொத்தமல்லி சட்னி அருமையான டேஸ்ட்டில் அரைக்கிறத நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்த பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப நம்ம காரம்லாம் போட்டு கொத்தமல்லி சட்னி அரைக்கக்கூடாது, ஏன்னா அது மருத்துவ குணம் மிக்கது. நாலே நாலு பல் பூண்டை வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறேன். இது வதங்கினதுக்கப்புறமா எலுமிச்சப்பழ சைஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய புளியை வந்து கொட்டை நீக்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெய் கூட சேர்த்து நல்லா நான் வதக்கி விட்டுக்க போகிறேன். இது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை காயாகவும் அரை பழமாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தக்காளி பழத்தை எடுத்து நான் இதை கூட நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப பழமாக இருக்க தக்காளி பழத்தை சேர்க்க வேண்டாம், டேஸ்ட் நல்லா இருக்காது. அப்புறமா ஒரே ஒரு சில் தேங்காய் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறேன். நான் ஒரு கட்டு கொத்தமல்லியை வந்து நல்லா ஆஞ்சு மூணு தடவை தண்ணியில் அலசி அது மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்படியே இந்த கொத்தமல்லி கீரையை வந்து நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். கடாயில் நம்ம சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதங்க விடக்கூடாது. அது மருத்துவ குணம் மிக்கது. ரொம்ப நேரம் வதங்குச்சுன்னா அதில் உள்ள மருத்துவ குணம்லாம் இழந்துரும். அதனால லைட்டாக அந்த தோல் வந்து சுருங்குற அளவுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொத்தமல்லி போட்டோன்னே பெருசாக இருக்க மாதிரி தெரியும், கடாயை நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் வந்து அப்படியே வதங்கிரும், சுருங்கிரும். அந்தளவுக்கு வந்தால் போதும். இந்த பதம் கரெக்டான பதம். நீங்கள் அப்படியே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். பாருங்கள், இதான் கரெக்டான ஸ்டேஜ். நான் ஒரு நிமிஷம் வதக்கியிருப்பேன், அவ்வளவுதான். இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனுக்கு அடியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆற வச்சு அப்படியே நான் மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறேன். இது கூட ஃபர்தராக நம்ம தாளித்து கொட்டணுன்ற அவசியமே இல்லை. நம்ம தேவையானக்கு தண்ணி ஊற்றி தேவையானக்கு உப்பும் போட்டு கிளறி விட்டு அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வச்சு இறக்கிட்டோம்னா அருமையான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு இது கெட்டி அரைச்ச துவையல் மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.